Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காலையில் வாக்கிங். ஏன்னா குல்லா போட்டு வாக்கிங் போயிட்டு இருக்கிற பார்க்குறீங்களா? காலையில் வந்து பனிக்காலம் ஆரம்பித்து விட்டது. காலையில் எழுந்துச்சி உடற்பயிற்சி செய்யுங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரே வீடியோ எத்தனை டைம் போடுறதுனால தான் சொல்கிறதுன்னு சொல்லிட்டா நான் வந்து சில நாட்களாக வீடியோ போடல. ஆனால் மொத்தத்தில் உடற்பயிற்சி ஓடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது உங்கள் உடம்புக்கு நல்லது, உங்கள் குடும்பத்தை நல்லதுன்ட்டு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். சில பேர் வந்து யூடியூப்பில் உட்காந்துட்டு அதாவது உடற்பயிற்சி ஜிம்முக்குன்னு சொல்லிட்டு சில பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து கரெக்டாக கடைபிடிச்சிருக்க மாட்டாங்க. காலையில் எழுந்துச்சி நீங்கள் ஒன்றா ஒரு உடற்பயிற்சி செய்தால் நீங்கள் வந்து பத்து மாத்திரை சாப்பிட்றதுக்கு சமம்ட்டு நான் சொல்லுறீங்க. இப்போ டாக்டர் சொல்லியிருக்காரு, நீங்கள் போய் போங்க. இன்றைக்கி ஒரு தொண்ணூறு வயசுலேருந்து நூறு வயசு, எண்பத்தஞ்சு வயசுலேருந்து தொண்ணூறு வயசு ஆளுங்குமே இன்றைக்கி வாக்கிங் தான் போகிறாங்க. Walking, running, jogging. அதனால் நீங்கள் உடற்பயிற்சி செய்து ஒரு மணி நேரத்தை அந்த டைம் ஒதுக்கினீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ இன்றைக்கி நல்லது அட்வைஸ் பண்ணால் யாருக்குமே பிடிக்காது. அதனால் நீங்கள் கடைபிடித்து பாருங்கள், ரொம்ப நல்லது. இது பனி காலத்துலேயுமே நான் வாக்கிங் தான் போயிட்டுருக்கிறேன். சரியான பனி, குல்லா போட்டு வாக்கிங் போயிட்டுருக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கண்டிப்பாக ஒன் ஹவர் உடற்பயிற்சி செய்யுங்க. செஞ்சால் உங்கள் உடம்ப வந்து பாதுகாக்கலாம். என்ன காரணம்னா இப்போ வர்ற நோயெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு என்ன பண்ணணுன்னா உடற்பயிற்சி செய்து உங்கள் உடம்ப பாதுகாத்து போய்யுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.